Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெகுலராக தினந்தோறும் நமக்கு தேவைப்படுற டிப்ஸு நான் உங்களோட நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ஹேர் டையை நாடி நீங்கள் போக வேண்டாம். இனிமேல் நம்ம வீட்லேயே இயற்கையான முறையில் ஒரு சூப்பரான ஹேர் டை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் என் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற ஹோட்டலுக்குலாம் போனோம்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு பூரி இருக்கும். நம்ம குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பூரி நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் நான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதில் 1 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். 2-3 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நார்மல் வாட்டர் தான் நான் ஊற்றிருக்கேன். நல்லா இதெல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடணும், நான் காமிக்கலை. அதெல்லாம் இந்த மாதிரி பிசைஞ்சு குட்டி குட்டி பாலாக நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பூரிக்கட்டையில் நம்ம தேய்க்கும் போது அந்த கட்டையில் மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அதில் ஆயில் லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது. இப்போ நம்ம பூரிக்கட்டையில் மாவு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மீதம் இருக்க மாவை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி வேஸ்ட்டு பாக்ஸ் இருந்ததுன்னா அதில் ஹோல் போட்டு நம்ம தேவையான மாவை போட்டு நம்ம டஃப் பண்ணும்போது நெக்ஸ்ட் டைம் நம்ம பூரி போடுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாவை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம திரும்பவும் யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம பூரிக்கட்டையில் மாவு போட்டு நல்லா நம்ம தேய்ச்சி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கவுண்டர் டாப்லாம் நம்ம பூரியோ சப்பாத்தியோ செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த மாவு சிதறி கவுண்டர் டாப் ஃபுல்லாக அசிங்கமாக இருக்கும். நம்ம அது க்ளீன் பண்ணுறது அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலையாக நமக்கு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அடியில் கவுண்டர் டாப் மேலே வந்து நீங்கள் வேஸ்ட்டாக இருக்க நியூஸ் பேப்பரோ இல்லை புக் வாங்கினீங்கன்னா புக் பேப்பரோ நீங்கள் இந்த மாதிரி பரப்பி கொடுத்துட்டு அது மேலே இந்த மாதிரி பூரிக்கட்டையை வச்சு நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது கவுண்டர் டாப்பும் க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆயில் சூடு ஏறிடுச்சு. எவ்வளோ பூரி போட்டாலும் ஆயில் குடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிட்டிகை அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பூரி பொரித்து எடுத்தீங்கன்னா லாஸ்ட்டு பூரி பொரிக்கிற வரைக்குமே எண்ணெய் கலர் மாறாது. ஆயிலும் கொஞ்சம் கூட பூரியில் குடிக்காது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. எத்தனை பூரி நீங்கள் போட்டிங்கனாலும் எல்லாமே இதே மெத்தடில் தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும் சூப்பராக. நம்ம ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம், சர்க்கரை ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அதனால் ஹோட்டல் சுவையிலேயே நமக்கு இந்த பூரி கிடைக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ஹோட்டலுக்கு போய் பூரி வேணும்னு கேட்கவே மாட்டாங்க. நம்மளையே ரெகுலராக நம்மளே நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு நம்ம ஸ்கூலுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது கொஞ்சம் கூட மீதம் வைக்காமல் சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போது வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பரான மொறு மொறு பூரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருக்க அளவுகளோட இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையெல்லாம் அகர்பத்தி ரெகுலராக நம்ம பருத்தி வைப்போம். அந்த மாதிரி பருத்தி வைக்கும்போது அகர்பத்தியிலிருந்து அந்த எரிஞ்சு முடிஞ்சது அதனோட துகள்கள் பவுடர் வந்து கீழே விழுந்து அந்த ஃப்ளோர் ஃபுல்லாக அப்படியே பிடிச்சிக்கும், கரை மாதிரி படிஞ்சிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நான் வந்து வேஸ்ட்டாக இருக்க அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அந்த அரிசியை போட்டு நீங்கள் அதில் இந்த மாதிரி அகர்பத்தி நீங்கள் சொருகி வச்சிங்கன்னா அந்த அகர்பத்தி எரிஞ்சு முடிஞ்சுது அந்த பவுடர் வந்து ஃப்ளோரில் விழாமல் இந்த கொட்டாங்குச்சிலே கலெக்ட் ஆகிடும். நம்ம ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். இந்த அரிசியை வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம். நம்ம வீட்டில் கோழிகள் இருந்தால் கோழிக்கு நம்ம போட்டுடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் தான். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபைனலாக பாருங்கள், இது இந்த பவுடர் வந்து கீழேயே விழாமல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த பவுடர் வந்து எரிஞ்சு முடிஞ்சதையும் இந்த கொட்டாங்குச்சிலேயே விழுது. இதே மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம இந்த அகர்பத்தி ஸ்டாண்ட்லாம் ஆன்லைனில் இல்லை கடைகளில் நம்ம காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டிப் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லிக்கெலாம் மாவு அரைப்போம். ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு கூட வீட்டில் எல்லாம் அரைச்சி வைப்போம். அந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது ஒரே பாத்திரத்தில் வச்சிங்கன்னா மாவு வந்து நல்லா புளிச்சு போயிடும். அந்த மாதிரி புளிச்சு போன மாவில் நம்ம இட்லி ஊற்றும் போது இட்லி நம்மளால் சாப்பிட முடியாது. அதுக்கு ஒரு சின்ன டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி டபரா செட்டில் நம்ம வச்சுருப்போம். அதனால் அந்த டபரா செட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுதோ, காலையில் இல்லை ஈவினிங் தான் நம்ம டிஃபன் செய்வோம். அந்த மாதிரி செய்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு கப்பில் தனித்தனியாக நீங்கள் மாவை நல்லா அரைச்சதும் கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் இதில் எந்த ஒரு பேக்கிங் சோடாவும் போடலை. ஒன்லி உளுத்தம்பருப்பு வெந்தயம் 2 ஸ்பூன் மட்டும்தான் போட்டு அரிசியோடு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கை வச்சு நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி டபரா செட்டில் நீங்கள் ஊற்றிட்டு உப்பு போடக்கூடாது. உப்பு போடாமல் நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி கப்பில் ஊற்றி நீங்கள் மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் அரைச்சதையுமே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. நமக்கு ரெகுலராக பயன்படும் போது ஒவ்வொரு கப் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இட்லியோ தோசையோ வார்த்து எடுக்கும்போது உப்பு போட்டு நீங்கள் கரைச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக மாவு நீங்கள் புதுசாக அரைக்கும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதிக நாள் நீங்கள் மாவு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு புளிக்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மெத்தடில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் நான் பாருங்கள் இட்லி மாவு மறுபடியும் மறுநாள் காலையில் பாருங்கள், நல்லா இந்த பாத்திரத்தில் நான் அரை பாத்திரம் அளவு தான் நான் மாவு ஊற்றி வச்சுருந்தேன். நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பொங்கி வந்துடுச்சு. நான் இதில் உப்பு போடலை, ஒன்லி கை வச்சு கலந்தது மட்டும்தான். இனி தான் நான் உப்பு போட்டு நான் இட்லி ஊற்ற போகிறேன். இட்லியும் நல்ல சூப்பராக சாஃப்டாக செம்மையாக வந்திருந்தது. அந்த கிளிப்பும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்பும் பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு பாருங்கள், நல்லா சூப்பராக எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நீர்த்து போகாமலும் இருக்கும். இட்லி மேல் தட்டு இட்லி நல்லாயிருக்கும். அடித்தட்டு இட்லி நீர்த்து போன மாதிரி இருக்குன்னா நீங்கள் அடித்தட்டு இட்லி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் மேல் தட்டு இட்லி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த தண்ணி விட்ட மாதிரி இருக்காது. இந்த டிப்பும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பாருங்கள் வார்த்தை எடுத்துட்டேன். தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிப் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கார்டனில் நாங்கள் பொன்னாங்கண்ணி கீரை, சிகப்பு கலரு, பச்சை கலரு எல்லாமே வச்சுருக்கோம். அந்த கீரை தான் இன்றைக்கி ரெசிபி மசியல் பண்ணுறதுக்காக நான் பறித்தேன். பறிக்கிற போது அந்த கிளிப்பை உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் வேரோடு வாங்கி தான் நம்ம கார்டனில் வைக்கணும்னு இல்லை. நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த கீரையை வீட்டில் இருக்க உங்கள் மாடி தோட்டத்தில் கூட க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா வளர்ந்து வந்துடும். நான் அப்படி தான் பறித்து வாங்கிட்டு வந்த கீரையை தான் நான் பறிச்சுட்டு அந்த தண்டு பகுதி மட்டும்தான் நட்டு வச்சுருந்தேன். எவ்வளோ சூப்பராக படர்ந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் ஆகும், வாய் துர்நாற்றம் போக்கும், இதயம் மூளை புத்துணர்ச்சி பெறும், மூல நோய் வராது, தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும், கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ரத்தம் சுத்தமாகும், அழகு மேம்படும். அதனால் பெண்கள் மிஸ் பண்ணாமல் இந்த பொன்னாங்கண்ணி கீரை சிகப்பாகட்டும் இல்லை பச்சை கலர் ஆகட்டும் மிஸ் பண்ணாமல் வாரம் ஒரு டைமாவது உங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரை தான் இது. டெய்லியும் ஒரு கீரை நம்ம உணவில் சேர்த்துக்கும் போது நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் தொந்தரவும் இல்லாமல் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரெகுலராக தேங்காய்லாம் பயன்படுத்துவோம் சமையலுக்கு. பயன்படுத்திட்டு கொட்டாங்குச்சி வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் தூக்கி போடாதீங்க. நிறைய யூஸ்க்காக நம்ம டிப்புக்கு பயன்படும். இப்போ தலைக்கு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம இந்த தேங்காய் சிரட்டையில் ஹேர் டையை ஊற்றிட்டு நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணோம்னா பண்ணிவிட்டு நம்ம இப்போ அடுத்த டைம் நம்ம தூக்கி போட்டுடலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் தேயிலை பவுடர், டீ பவுடர் எடுத்துக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர், 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிராம்பு, காஃபி, டீ தூள் மூணும் நல்லா கலந்து வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணி வந்து முக்கால் பாகம் நல்லா சுண்டி வரணும், நல்லா திக்காக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா சுண்டை வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த சாயம் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஃபில்ட்ரு பண்ணும்போது அலுமினிய கப்பில், அலுமினிய டம்ளர் அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடாது. கண்ணாடி பவுல், செராமிக்கில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம நல்லா கொதி வந்த தண்ணியை டீ டிகாஷன் வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு அயன் கடாய் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் அதனோட பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதில் 2 ஸ்பூன் அளவு மருதாணி பவுடர், 3 ஸ்பூன் அளவு அவுரி பவுடர் நான் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு எதுக்கு போடுறோன்னா, நம்ம ஹேரில் இந்த டை அப்ளை பண்ணும்போது நல்லா ஹேரில் கலர் ஒட்டி பிடிக்கும், அதுக்காக தான். இது கூட நம்ம டீ டிகாசன் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கும்போது டிகாசன் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். இது கூட ஒரு முக்கியமான இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிங்கராஜுன்னு சொல்லக்கூடிய வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் தான் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது நான் எடுத்து வச்ச தண்ணியும் டீ டிகாஷனும் இந்த பவுடருக்கு கரெக்டாக போச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இதை உடனே இன்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணலான்னா பண்ணக்கூடாது. இதை ஒரு 8 மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 8 மணி நேரம் கழித்து நம்ம ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். நான் இதை அப்படியே ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். நம்ம மார்னிங் எழுந்து பார்க்கலாம். பாருங்கள், கலந்துட்டு இருக்கும்போதே ஓரங்கள்லாம் நல்ல கருமை நிறம் தெரியுது.
நம்ம கையிலையும் பாருங்கள், நல்லா கலர் வந்து பிளாக்காக மாறி இருக்குது. இதை ஒரு 8 மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது மேல் பக்கம் ஃபுல்லாக வந்து மேல் சைடு நல்லா பிளாக்காக இருக்கும். உள்ளே வந்து நீங்கள் ஸ்பூன் வச்சு கலக்கும்போது டார்க் கிரே கலரில் இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் கலந்து கொடுத்துட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி ஒரு 3 மணி நேரம் விட்டுருங்க. 3 மணி நேரம் வச்சுருங்க. 3 மணி நேரம் என்னால் வச்சுருக்க முடியாது, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் ஒரு 1 ஹவராவது வச்சுருக்கணும். 1 ஹவர் வச்சுட்டு நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது நாள் நீங்கள் நார்மல் ஷாம்பு இல்லை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற சீகக்காய் பவுடர் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. வாரம் 2 டைம் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வரும்போது, இந்த மாதிரி இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு வரும்போது ஹேரு நல்லா வந்து க்ரோத் ஆகும், ஹேர் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். உங்களோட ஹேருக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம நேச்சுரலான ஹேர் டை தான் நம்ம அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளோட ஹேர் வந்து அந்த நரைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வர்றதை நமக்கு கண் கூட தெரியும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம். இந்த ஹேர் பேக் நான் அதிகமாக கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலாம். நார்மல் வாஷ் தான் பண்ணணும். ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். நம்ம கெமிக்கல் ஹேர் டைலாம் போடும்போது தான் இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடி வந்து நல்லா பிளாக்காக மாறும். ஆனால் அதில் நிறைய சைடு எஃபெக்ட் இருக்குது. அலர்ஜி பிரச்சனை, மூச்சு பிரச்சனை எல்லாமே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நேச்சுரலான ஹேர் டை பயன்படுத்துகிறோம். அதனால் கண்டிப்பாக இதை வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.
வீட்டெல்லாம் profesor.